Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து போஸ்ட் ரிசல்ட் அனாலிசிஸ் தான் பண்ண போகிறோம். கம்பெனி நேம் வந்து R E C, rural electrification company. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அன்கவர்டு ரூரல் ஏரியாவுக்கு எல்லாத்துக்குமே ரெனியூவபிள் ENERGY யை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ENERGY வந்து இது பண்ணணும், உண்டு பண்ணணும். அதுக்கப்புறம் அதை வந்து கவர்மெண்ட் மூலமாக சர்வீஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் இவங்க மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது, ரெனியூவபிள் ENERGY. ஸோ இப்போ சோலார், ஹைட்ரோ, விண்டு இது மூணும் மெயினாக கவர் பண்ணுறாங்க. அன்கவர்டு ரூரல் ஏரியாஸ்க்கு ஃபுல்லாக இதுதான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸை தான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு, ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஃபினான்ஸ் தான் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய வந்து ஹைட்ரோ POWER பண்ணுறவங்களோ இல்லாட்டி சோலார் கம்பெனிஸுக்கோ இவங்க வந்து ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து வந்து இவங்க இன்ட்ரெஸ்ட் வந்து எடுத்துக்குவாங்க. இப்படி தான் இவங்களுடைய இந்த கம்பெனியோட இது. அப்போ இவங்க ஃபினான்ஸை வந்து ப்ராஜெக்ட்ஸுக்கு ஃபினான்ஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு ஃபுல்லாக பேக்கப் பண்ணிடுது. அதே சமயத்தில் பாண்டு இவங்க இஷ்யூ பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனிக்கு வந்து ஆப்வியஸாக நமக்கு தெரியும் இவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து இவங்களே க கவர்மெண்ட்டேருந்து கடன் வாங்கி அதுக்கப்புறமா ஃபண்டு வாங்கி அதுக்கப்புறமா இவங்க வந்து அந்த ப்ராஜெக்ட்ஸை யாரெல்லாம் வந்து அந்த இது பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிஸுக்கு எல்லாமே ஃபினான்சிங் பண்ணுறதுனால இவங்களுக்கு ஆப்வியஸாக வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்துங்கிறது மிச்ச கம்பெனியை காட்டிலும் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் டெப்ட் டு ஈக்விட்டியும் கூட இருக்கும். நம்ம இங்கே வந்து ப்ரைஸ் பார்க்க வேண்டியதுக்கு வேல்யூவேஷன் ஸ்கோர் வந்து இப்போ மா மாடரேட்டான வேல்யூவேஷனில் போய்கிட்டு இருக்கு. மொமெண்டம் வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இன்னும் இருக்குது. இவன் வந்து ரிசல்ட் வந்து முப்பதாம் தேதி, ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்தது. ஸோ இப்போ அன்னைக்கு காலையிலேயே வரப்போ வரு வருதுன்னு உடனே வந்ததுன்னு உடனேயும் அவன் அன்னைக்கும் ஒம்பது பர்சன்ட் ஏறிட்டான், இன்றைக்கும் ஒம்பது பர்சன்ட் ஏறிட்டான். சரி, இருந்தாலும் சரி ஏறிட்டான் என்ன பண்ணுறது? நேற்றுக்கே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் வந்து நேற்றுக்கு எனக்கு இன்டர்நெட் ப்ராப்ளம் இருந்ததுனால போட முடியல. இவங்க கடன் வாங்கி தான் எல்லாத்தையுமே பண்ணுறதுனால ஆறு புள்ளி ஆறு இருக்குது டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ. ஸோ இப்போ இது வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா full and full hundred percent government backup பண்ணுது. கரண்ட் ரேஷியோ வந்து annualised current ratio two point eight இருக்குது. அதனால வந்து கரண்ட் லைபிலிட்டியை மீட் அவுட் பண்ணுறதுக்கான கமாண்டபிலிட்டி இவங்களுக்கு இருக்குது. ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ ரெண்டுமே எபவ் டென் பர்சன்ட் இருக்கிறதுனால நல்ல ரிட்டர்ன் இவங்களால எடுக்க முடியுது. பிஇ வந்து பத்து தான் இருக்குது. அது நம்ம நம்மளுடைய லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கிறதுனால இதுவும் கன்சிடரபிள். ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறதும் கன்சிடரபிள் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனாக எடுக்கலாம். பட் டெக்னிக்கலாக எந்த இடத்துல வாங்கி எங்கே விற்கணுங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷன், அது நம்ம சஜஷன் பண்ணுறது இல்லை. இப்போ இவங்களோட annual one year forward E P S estimation வந்து என்ன வருதுன்னாக்க ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒம்போதுன்னு போட்டிருக்கிறாங்க. நமக்கு என்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இன்னும் வந்து பை கன்சஸில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட் எஸ்டிமேஷன்ஸில் வந்து ஐம்பத்தொன்று புள்ளி ஒம்பது போட்டிருக்கிறாங்க. குவார்ட்டர்லிக்கும் அதே தான் போட்டிருக்கிறாங்க, ஆனுவலுக்கும் அதே தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இதாக இருக்குது. இவன் வந்து இப்போ வரைக்கும் வந்து கண்டினியூஸாக போன மார்ச்லேருந்து ஃபுல்லாக அப் ட்ரெண்ட், இயர் ஆன் இயராக இருக்கட்டும், குவார்டர் ஆன் குவார்ட்டராக இருக்கட்டும், அது செப்டம்பர் குவார்ட்டரில் மாத்திரம் இல்லை, அப்போவுமே ஏறி தான் இருக்கிறான். அவன் வந்து ஏறிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து மார்ச் மாதத்துக்கு வந்து கொஞ்சம் குறையிறானா அப்படின்னு சொன்னால் இந்த தடவை மார்ச் மாதம் கூடி தான் வச்சுருக்கிறான். மார்ச்லேருந்து ஜூன் மாதத்துக்கு கொஞ்சம் குறையிறானான்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு நூறு கோடி ரூபா குறைஞ்சிருக்கிறான். அதே சமயத்தில் இங்கே வந்து பார்த்தோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கம்பேர் பண்ணும்போது அவன் வந்து ஒரு எழுநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் தான் இருக்கிறான். ஸோ இப்போ மிக்சட் ரிசல்ட்டாக தான் இருக்கிறதுனால அடுத்த குவார்ட்டருக்கு குறைவா கூடுவாங்கிறத நம்மளை உறுதியாக நம்ம எதுவும் செய்ய முடியும் சொல்ல முடியல. நான் இப்போ எடுத்திருக்கிறது கன்சாலிடேட் தான். ஸ்டாண்டர்லோனுக்கு கன்சாலிடேட்டுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ரொம்ப மைனர் டிஃப்ரென்ஸ் தான். இருந்தாலும் ரெண்டுத்தோட எஃபெக்டையும் நம்ம கொடுக்குறோம். புக் வேல்யூ இரநூத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு இருக்குது. அடுத்த டிடிஎம் வந்து இது இபிஎஸோட டிடிஎம் அடுத்த குவார்ட்டருக்கு வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு இருக்குது. இப்போ இவன் வந்து எப்படி இதை மீட் அவுட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த ரிசல்ட்டில் பார்ப்போம். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே போட்டிருக்கிறோம். இதில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸை பார்த்தீங்கன்னா கூட்டி வச்சுருப்பாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி நான் போய் உள்ளே போய் பார்த்தோம்னாக்க, இவன் வந்து ஒரு ஏதாவது ஒரு அசட்டையோ இதை வந்து இது பண்ணி வச்சுருக்கிறான். இம்பேர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்கே வந்து அந்த இதுக்கு மேலே அதில் வந்து பொட்டன்ஷியல் இல்லைன்னா அந்த அசட்டை அவங்க க்ளோஸ் பண்ணி அடுத்த முதலீட்டுக்குள்ளே கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். அதனால் எக்ஸ்பென்சஸ் போக பேலன்ஸ் இதையும் ஏற்றுனதுனால தான் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் போக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாருங்கள் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வருது. இது வந்து இந்த மாதிரி சில ஃபினான்ஷியல் கம் ஃபினான்ஸ் கம்பெனிஸுக்கெலாம் இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். இது ஒரு சிக்னிஃபிகண்ட். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய புக் வேல்யூ, இபிஎஸ் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நான் வந்து எடுத்திருக்கக்கூடிய low value previous year low வந்து நூற்றி பத்து. அதை ஏன் எடுத்திருக்கிறேன்னா ப்ரீவியஸ் இயர்லேருந்து இன்னும் அவன் வந்து ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கிறான். அடுத்தது கீழே ஃபால் ஆகி ஒரு லோ செட் பண்ணுற அளவுக்கு வரலை. ஸோ அதனால் நான் அந்த லோ வேல்யூலேருந்தே நான் எடுத்து நான் வேலை செய்ய நம்ம வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த குவார்ட்டரில் என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு வருது. இதை காட்டில் அவன் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து அந்த குமுலேட்டிவ் ஃபிகர்ஸ்லாம் அட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து நாலு குவார்ட்டருக்கான குமுலேட்டிவ் ஃபிகர் நமக்கு ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு இருக்குது. அதுக்கான ஹை வந்து அறநூற்றி இருபத்தி மூணு வருது. அதுக்கான இது வந்து ஹை இல்லாமல் அதுக்கான ப்ரைஸ் வந்து அறநூற்றி இருபத்தி மூணு வருது. நான் டிடிஎம்மும் இதே லெவலே போட்டிருக்கிறதுனால அறநூற்றி இருபத்தி மூணு வருது. எஸ்டிமேஷன் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது அவங்க கொடுத்துருக்கிறதுனால அறநூற்றி பதினஞ்சுன்னு நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த வேல்யூஸ் எல்லாத்தையுமே ஏற்ற போகிறோம். நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணி வச்சுட்டு எந்த இடத்துல வாங்கணுமோ எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணுமோ நம்ம வந்து இண்டிவிஜுவலாக டிஸ்கிரிப்ஷன்ஸ் தான் அது அதை நம்ம வந்து இண்டிவிஜுவல் டிசிஷன் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டாண்ட் இது வந்து கன்சாலிடேட், மேலே பிளாக் அண்ட் க்ரீனில் இருக்கிறது கன்சாலிடேட், ப்ளூ அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது ஸ்டாண்ட் அலோன். ஸ்டாண்ட் அலோனுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் வித்தியாசம் இருக்கிறதுனால எதில் வேணும்னாலும் வரலாம். அதனால் எதை வேணாலும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கன்வின்சிங்காக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா தேவைப்படுதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாமல் இருந்தோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் சார்ட்டில் போட்டுட்டோம். சார்ட்டில் போட்டுட்டு நம்ம வந்து இந்த ரேஞ்சுக்காக வெயிட் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ வந்து இது நான் வீக்லி சார்ட் எடுத்து வச்சுருக்கிறோம். வீக்லி சார்ட்டில் இதை மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் எங்கே வரைக்கும் உடைக்குது அப்படிங்கிறது அடுத்தடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போகும். இப்போ இந்த நாலு குவார்ட்டரோட ரிசல்ட்டு இன்னும் வந்து அன்கவர்டு ஏரியாவாக இருக்கிறது அறுநூற்றி பதினஞ்சுலேருந்து அறநூற்றி இருபத்தி மூணு இந்த ரேஞ்சில் வந்து இன்னும் அன்கவர்டாக இருக்குது. ஃபர்தராக அவன் இப்படியே தொட்டுட்டு கீழே கரெக்ஷனுக்கு வரப்போகிறானா இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏற போகிறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நீங்கள் TECHNICAL ஆக வந்து யாரும் இதை சூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னா TECHNICAL ஆக இதை பார்த்துட்டு நமக்கு பார்க்கலாம். சரி, இப்போ இப்போ வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பது ஐநூற்றி ஐம்பது இருக்குது. இவன் ரெண்டு குவார்ட்டர் ரெண்டு நாள் முப்பதும் ஏறிட்டான், அவன் ரெண்டாம் தேதி இன்றைக்கி ஏறிட்டான் ஒம்பது ஒம்பது பர்சன்ட். இப்போ வந்து ஐநூற்றி ஐம்பது இருக்கா? இந்த ஐநூற்றி ஐம்பதுலேருந்து இன்னும் ஏறணும்னா கூட எண்பது ரூபா இருக்குது. இந்த எண்பது ரூபாங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலேயே வரும். அது ஒரு ப பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேலேயே வரும் அப்படிங்கிறது நமக்கு புரிதல். இது எந்த இடத்துல வாங்கணுமோ TECHNICAL ஆக அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பட் நம்மளுடைய ரேஞ்சு வந்து இந்த ரெண்டு ரேஞ்சு தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை உடச்சிட்டான்னா கீழே அடுத்த ரேஞ்சுக்கு போகும், இல்லை இந்த இதோட எடுத்தான்னா திருப்பி மேலே எவ்வளோ ஏறுறாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டில் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, நமக்கு வந்து இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த தகவலில் நீங்கள் கன்வின்சிங்காக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.